அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான மாதத்தினுடைய புனிதமான நாட்களை அடைந்து விட்டோம். அதாவது muharram 9 மற்றும் 10 அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு நோன்பாளிகளாகவும் இருக்கிறோம். இந்த 9 மற்றும் 10ஆம் நாட்களில் நாம் எல்லோருமே கடைபிடிக்க வேண்டிய சில விடயங்கள் இருக்கு. இதை கடைபிடிச்சாலே போதும், இந்த வருடத்துல நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா எல்லாமே இதுல தான் இருக்கு. நான் எல்லோரும் தேடிட்டு இருக்கக்கூடிய அத்தனை விடயங்களுமே இந்த செயல்களை செய்வதன் மூலமாக நமக்கு கிடைச்சிருது. கண்டிப்பா இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப கவலைப்படுவீங்க. அந்த அளவு அது அருட்கொடைகளையும் நட்பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கு. இன்னும் இந்த அமலை செய்யக்கூடியவங்க நல்ல அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ நமக்கு அதிகமான நிஅமத்துக்களை பெற்றுத்தரக்கூடிய அந்த விடயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் பார்த்துருவோம். ஆஷுரா தினத்தில் கடைபிடிக்க வேண்டிய 10 அமல்கள். முதலாவது குளிப்பது. ஆஷுரா தினத்தில் நாம் குளித்தால் இந்த வருடம் முழுக்க நமக்கு நோய் நொடிகள் வராது. அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கு பாருங்க. ஆஷுரா தினமான இன்றைய தினத்தில் நாம் எல்லோருமே கண்டிப்பா குளிச்சுக்கணும். இரண்டாவது, கண்களுக்கு சுருமா இடுறது. இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, கண்கள் சம்பந்தப்பட்ட எந்த விதமான நோயும் வராது, கண் குறைபாடு இருக்காது. மூன்றாவது, தர்மம், சதக்கா செய்வது. ஒரு திருகம் இந்த நாளில் சதக்கா செய்தால் 700,000 திருகம் சதக்கா செய்து நன்மை கிடைக்கும். 700 மடங்கு அதிகமான பலனை நமக்கு பெற்றுத் தருது. எனவே நாம் எல்லோருமே இன்றைய தினம் நம்மால் முடிந்த அளவுக்கு அதிக அளவு சதக்கா தர்மங்கள் செய்வதை நாம் நியத்து வைத்து முடித்துக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அது பல நூறாயிரம் மடங்கு நமக்கு அதிகப்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. நன்மை மட்டும் கிடையாதுங்க, செல்வத்தையும் இது அதிகப்படுத்தும். நாலாவது, அனாதைகளின் மீது இரக்கம் காட்டுறது. யார் ஒருவன் ஆஷூராவுடைய தினத்தில் அனாதைக்கு இரக்கம் காட்டுவானோ அந்த அனாதையின் ஒவ்வொரு தலைமுடியின் அளவுக்கும் சவாபு கிடைக்கும். எனவே யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க தனிமையில் இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்க கிட்ட இரக்கம் காட்டி இந்த தினத்தில் அவங்களுடைய ஒவ்வொரு தலைமுடியின் அளவுக்கும் அதிகமான நன்மைகளை அல்லாஹு தாலாவிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக முயற்சி செஞ்சுக்கோங்க. ஐந்தாவது, நோயாளிகளை சந்திப்பது. நோயாளிகளை சந்திப்பதனால் ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கிறது. சுப்ஹானல்லாஹ். எனவே உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது உடம்பு முடியாம இருந்தாங்கன்னா இந்த நாளில் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த நாளில் பார்ப்பதற்கு ஷஹீதின் அந்தஸ்து நமக்கு கிடைக்கிறது. எனவே இதையும் நீங்க மிஸ் பண்ணாம கண்டிப்பா செஞ்சிருங்க இன்ஷா அல்லாஹ்.
ஆறாவது, அதிகமான நஃபிலான தொழுகைகளை தொழுது கொள்றது. இந்த தினத்தில் நாம் 100 ரக்காத் வரைக்கும் தொழலாம். இந்த தினத்தில் நாம் 100 ரக்காத் வரைக்கும் தொழலாம். இந்த தினத்தில் குறிப்பிட்ட ஒரு தொழுகை இருக்கு, அதாவது 2 ரக்காத் நஃபில் தொழுகை. அதில் முதல் ரக்காத்தில் ஃபாத்திஹா சூராவுக்கு பிறகு சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூரா 11 தடவை ஓதுகிறது. இதே மாதிரி இரண்டாவது ரக்காத்தையும் நாம் தொழுது முடிக்க வேண்டும். இந்த முறையில் இந்த தொழுகையை நாம் முடித்தால் 50 வருட கால பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். இன்னும் ஒளியாலான ஒரு மிம்பர் மேடையும் அல்லாஹு தாலா நமக்கு மறுமையில் கட்டித் தருகிறார். எனவே இந்த தொழுகையை நாம் இன்றைய தினம் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக தொழுது கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஏழாவது, உறவை துண்டித்தவர்களுடன் சேர்ந்து நடப்பது. இந்த நாளில் யார்கிட்டையாவது நீங்க சண்டை போட்டிருந்தா நீங்களே போயிட்டு பேசிட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதா இருக்கு. நீங்க ஆயுளை தரக்கூடிய, நீண்ட ஆயுளை தரக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொல்லி கொடுத்தது அப்படின்னா அது இந்த அமல் தான். இந்த அமலை ஆஷூரா தினத்துல நீங்க செஞ்சா அதனுடைய சிறப்பு இன்னும் எவ்வாறு அழகா இருக்கும். எட்டாவது, குடும்பத்தார்களுக்கு செலவழிப்பது. ஆஷூராவுடைய தினத்தில் குடும்பத்தாருக்கு ஒரு ரூபாவை செலவழித்தால் லட்சக்கணக்கில் அல்லாஹு தாலா நமக்கு அந்த வருடத்தில் பரக்கத்தை செய்வானாம். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு அழகான பொன்மொழியே இருக்குது. யார் தன்னுடைய குடும்பத்திற்கு ஆஷூராவுடைய தினத்திலே செலவழிக்கிறாரோ அந்த வருடம் பூராக செலவழிக்கும் நட்பாக்கியத்தை அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கிறான் என்பதாக. எனவே இந்த நாளில் முடிந்த அளவு உங்களுடைய குடும்பத்தாருடைய தேவைகளை கேட்டு அதை நிறைவேற்றுங்க. அப்படி நிறைவேற்றினாலே போதும், இந்த வருடம் உங்களுக்கு செல்வத்தில் அல்லாஹ் மிகுதியாக பரக்கத்து செய்வான். சுப்ஹானல்லாஹ். கண்டிப்பாக நாங்கள் அந்த அமலை செய்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஒன்பதாவது, துஆ கேட்பதையும் பாவ மன்னிப்பு கேட்பதையும் அதிகப்படுத்துவது. இந்த ஆஷூராவுடைய தினத்தில் நாம் துஆ கேட்பதை நாம் அதிகப்படுத்த வேண்டும். அதுவும் பாவ மன்னிப்பை நாம் எல்லோருமே அதிகப்படுத்த வேண்டும். ஏன்னா இந்த நாளில் தான் நிறைய நபிமார்களுடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலா புரட்டி போட்டிருக்கான். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலிருந்து அல்லாஹு தாலா ஒரு ஏற்றத்தை கொடுத்திருக்கான். அதனால கண்டிப்பா இந்த நாளில் நாம் அதிக அளவு பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், அதிக அளவு துஆ கேட்க வேண்டும். துஆ கூட ஒரு வணக்கம் தான். அதனால முடிந்த அளவுக்கு அதிகப்படுத்துங்கள், எங்களுடைய துஆக்களை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்வோம். பத்தாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்தை அதிகப்படுத்துவது. எனவே இந்த நாளில் முடிந்த அளவுக்கு ஸலவாத்தை ஓதுவதை கைவிட்டு விடாதீர்கள். இது நமக்கு நிறைய வழிகளில் நமக்கு நன்மைகளை பெற்றுத்தரும் இன்ஷா அல்லாஹ். எனவே இதில் இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த 10 அமல்களையுமே ஒரு மூமினான மக்கள் செய்து கொண்டார்கள் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள், பாக்கியமிக்கவர்கள். அடுத்த வருடத்துக்குள் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்களை அல்லாஹு தஆலா கொடுத்தே தீருவான் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இது எல்லாமே ஹதீசுகளில் காணப்பட்டது, சஹாபாக்களின் வழிமுறையாகவும் இருக்கிறது. அவர்கள் கடைபிடித்த ஒரு அற்புதமான விடயங்கள் தான் இவைகள். இதை எப்பவுமே நாங்க செய்வோம். ஆனா இன்றைய தினம் இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது ஒரு சிறப்பு நமக்கு கிடைத்து விடுகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.